மாறினே இருப்பாரு. நண்டா மாறிடுவார் கடைசியா.
கடவுளே கடவுளே, சாவு போய் வந்தா அப்படியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏ கால் மட்டும் ஊத்துற கம்மிப்பா. விளக்கு எங்க போய் பாக்குறது? ஏதோ கேக்குது, இப்படியே பாத்துக்கோ.
என்ன விஷயம்?
டேய், ஏண்டா ரணகலம் போய் வர, சாவு கடை போய் வர, யாரா செத்தது?
சாவுக்கு போய் வர என் மங்காளி செத்துட்டான்.
டேய், பங்காளி செத்தனா பங்காளி சாவுக்கு போனான்.
ஐயோ ஐயோ, ஒரு பங்காளி செத்தா போக மாட்டாரு அவரு.
டேய், பங்காளி சாவு பக்கமே போக மாட்டா.
அதெல்லாம் அப்புறம் சாவுக்கு போய் வந்தா அப்படித்தான் வருவாங்க.
டேய்,
ஒரு பங்காளி செத்தா போக மாட்டேன், அழுக மாட்டியா?
அந்த பக்கமே போக மாட்டா.
அதான் பார்க்க தானே போறேன்.
என்ன
என் பங்காளி ஒருத்தன் செத்துட்டான்னு சைக்கிள் போட்டணும்னு சொன்னாங்க ஐயா.
டேய், சைக்கிளை போட்டுன்னு வந்து சொல்லுவாங்களா?
அதான் சைக்கிள் வந்து சொன்னாங்க. போய் பார்த்தா ஊர் ஜனமே உருண்டு பறந்து அழுகுது.
ஏண்டா சாவு நாய் வேண்டாம் அதுக்குடாப்பா.
இல்லைங்க, அந்த அளவுக்கு நல்லது பண்ணிக்கிறாங்க, அதனால ஊர் ஜனமே உருண்டு பறந்து அழுகுது.
நீ அழுதியா?
ஆனா நான் அழுவே இல்லை.
ஏண்டா
அவங்க கண்ணில் இருக்கிற தண்ணி தான் பாழாக்கிறாங்க, என் தண்ணி நான் சிக்கனம் பண்ணிக்கினேன்.
அப்படியே சேர்த்து வைக்கிற? ஏ சரி,
ஆ, ஊர் ஜனமே உருண்டு பறந்து அழுதாங்க ஐயா. இப்படியே அழுதுதான் என்னத்துக்கு ஆகுது அப்படி பெரியவங்களாம் கூண்டாங்க.
ஆமா.
போய் இந்த சாமான்லாம் வாங்கி வந்தாங்க, பாடகைலாம் கட்டினாங்க, தூக்கி போய் சுடுகாட்டில் வச்சுட்டாங்க, விறகுலாம் மூட்டாங்க ஐயா. கொல்லி போறதுக்கு அந்நேரத்துக்கு ஆளை தேடுறாங்க.
ஏண்டா பங்காளி யாரும் இல்லையா?
ஆ, என் மங்காளிக்கு புள்ள கிடையாதுங்க, நான் தான் உடம்பு மங்காளி.
ஆ உடம்பங்காளி.
ஆ, சுத்தி முத்தி பார்த்துட்டு பையா பையான்னு என்ன கூப்பிட்டாங்க.
ஏ ஏ
என்ன சாமி என்ன, நீ தாண்டா முதல்ல கொல்லி வைக்கணும் அப்படின்ட்டாங்க.
டேய், ஒரு உடம்பங்காளியே தான் வைக்கிற ரசம் வச்சிருக்கலாம்.
சரி கொல்லி வைக்கத்தானே அப்படின்னு அந்த படுபாய்க்கு கொல்லி வச்ச பாவம் என்ன பதினாறு நாள் ஒரு பாய் வச்சாங்க ஐயா.
என்னடா
ஒரு பாய்க்கு பதினாறு நாள்.
கேட்கறவன் கொல்லி போட்டா ஒரு போய் தந்தானா பதினாறு நாள் இருக்கக்கூடாது அவனால.
என்னை பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா?
என்னடா சிறுத்ததா அத்தை நீ
நான் சிறு சிறு சாப்பிட்ற ஆள் நான். ஆ, மிளகா மிஷில மிளகா கொட்டு குத்துறாங்களா அந்த மாதிரி குத்திக்கினே இருக்கணும் எனக்கு. என்ன?
மிளகா விசில் போட்டு குத்துவாங்களா?
ஆ ஆ, அதனால என்ன பண்ணாங்க, கொல்லி போட்ட பாவம் பதினாறு நாள் ஒரு பகுதி வச்சாங்க ஐயா.
சிற்றொன்று மாரி நீ. ஆ ம் சரி, ஈமகணம் செஞ்ச விட.
ஒரு பகுதி எப்படி தெரியுமா?
ஆ
காலையில வெடிக்கால எழுந்திருக்காங்க, தலைக்கு தண்ணி ஊத்துறாங்க, நேரம் அடுப்பு கடைக்கு போய் ஒரு நாற்பது இட்லி முப்பது வடை சொல்றாங்க, உயிர் விட்ட எத்தனை எத்தனை எடுத்து வைக்கிறாங்க, கல்பூரம் எத்தாந்து வைக்கிறாங்க.
ஆ
பையா பையா நீ தான் நான் கொல்லி போட்டுவேன், தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வாடான்றாங்க, தண்ணி ஊத்தின்னு வரணுங்க, கல்பூரத்தை கொளுத்துறாங்க, கல்பூரத்தை கொளுத்துறனுங்க, கல்பூரம் நின்ன உடனே அந்த இலையை அப்படி அசைக்கி விடுறாங்க.
ஆ ஏ
பையா நீ ஒரு போயிட்டு இந்த நாற்பது இட்லி முப்பது வடையை நீயே சாப்பிட்டுறான்றாங்க.
நாற்பது இட்லி முப்பது வடையா?
நானே தான் கேட்டான், இதே
நாற்பது இட்லியா?
முப்பது இட்லியோ முப்பது வடையா இல்ல நாற்பது இட்லி முப்பது வடை.
டேய், என்ன வயிறா கோயில் செவரடாது.
ஆ சாப்பிட்டு ஒரு போயிட்டுக்கிறாங்க.
இத காலைல ஏ
ஆ மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு என்ன பண்றாங்க, ஒரு ரெண்டு இதெல்லாம் எட்டாந்து வச்சுட்டு ஒரு சொம்புல சாராயம் எட்டாந்து வைக்கிறாங்க.
ஏ உங்களை சாரா எதுக்குடா?
செத்துட்டானே என் மங்காளிய, அவனுக்கு சாராயம் குடிக்கிற பழக்கம் பொழுது அவன் ஞாபகம் என்னை பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா?
ஏ ஓ, உன்னை பத்தி நான் நல்லா அந்த பக்கமே போக மாட்டேன்.
நான் சா சாராயம் சாப்பிடுனா சரக்குனாவே எனக்கு ஆவ தட்டன்னு வந்துடும்.
அது திட்டமா தான் குடிப்பேன். திட்டமா சாப்பிடுன்னு சொன்னேன்.
ஆ அது எட்டாந்து வைக்கிறாங்க ஐயா. என்ன அடிச்சா தொண்டை கட்டி போட்டா போடா உள்ள போயிட்டு போன இந்நேரம் போய் தெரிஞ்சே தூக்கி விட்டு வந்து இந்நேரத்துக்கு சொல்றான். ஒரு போயிட்டு நான் கம்மியாச்சு கம்மிடுறான்.
ஏண்டா எட்டு மணிக்கு
ஆ அந்த ரெண்டு பேருக்கு அரிசி சாப்பாடு சாப்பிட்டு ஒரு சொம்பு சாராயத்தை குடிச்சிட்டு வெடிக்காலம் ஏழு மணி வரலும் பல்ல கட்சிக்கிறாங்க ஐயா.
ஏண்டா விடிகால ஏழு மணி வரைக்கும்.
ஆ இது மாரி பதினாறு நாள் ஒரு பகுதி திந்தம் பார்.
அப்ப என்னைக்கு தாண்டா சாப்பிடாது?
ஆ ஆ
சரியா? இந்த அஞ்சு வேலையை முக்கு முக்குன்னு முக்கிட்டு ஒரு பொழுது எப்பதாங்கிற?
ஆ ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிட்டு தூங்குறேன் அப்பதான்.
சாப்பிட்டு
ஆ ஆ ஆமா.
டேய் பொறுப்ப சொன்னான் என் தம்பி அருகாமல் போனவன் நீ தான் வழியால ஷாவுக்கு போய் வந்து தத்திர பிடிச்சி போய் சாவுதா போய் உனக்கு வரத்தே அவனுக்கு என் தம்பி வரா வரா.
ஆ என்னங்க சாவு தான் போய் வர்றேன். வன்னி நான் சண்டைக்கு போனார, போன இடத்துல வன்னி உன் தம்பிக்கு சண்டை ஐயா.
ஆமா. ஏய் எட்டி உதத்திருப்பான் வன்னியன் பிறந்திருப்பான் அவன் அழிந்திருப்பான்.
அந்த சண்டையில ஐயோ ஆமா, ஆனா உன் தம்பி இவ்வளவு சாமர்த்தியமா அடி வாங்குவாரு நான் நினைக்கல.
ஏய் அடி வாங்கினா
சரி அடி கொடுத்தாரு நான் நினைக்கல. ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது ஐயா.
ஏ
அது கருத்தூள் செந்தூள் பறக்குது.
அடாடாடாடா.
அந்த போரிலே அந்த போரிலே
ஏ ஓல்ல நினைச்சேன் பண்ணி எஞ்சனா
உன் தம்பி புட்டுக்கினாரு.
ஆகவே.
போய் சேர்த்தாரு ஐயா.